ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மாயாவை ஆரத்தி எடுத்து பாட்டி வந்து வீட்டோட இளவரசியாக அழைச்சிட்டு வராங்க. செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சாரு வந்து ஒரே கறியை பூசிட்டாங்கன்னு சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. கிஷோரை வந்து கண்ணாப்பண்ணான்னு திட்டுறாங்க. இனிமேல் வந்து மாயா வந்து என்னோட பொண்ணு, நான் கல்யாணத்துக்கு மாயாவுக்கு பத்திரிக்கை அனுப்புகிறேன், நீ வந்து பார்த்துட்டு போ, அதோட இனிமேல் மாயா விஷயத்தில் நீ தலையிடக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து கிஷோர் வந்து செம கடுப்பாயிடுறாப்புல. கடுப்பாகி மாயா உங்ககிட்ட நான் தனியாக பேசணும் வா அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்துட்டு மாயா நீ ஏன் இப்படி இவ்வளோ மோசமான முடிவு எடுப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. 21 வருஷத்துக்கு முன்னாடி உன் அம்மாவுக்கு உள்ள தைரியம் வந்து உன்கிட்ட துளி கூட இல்லை. நீ வந்து அவ்வளோ மாடர்னாக இருந்தும் கூட கடைசியில் வந்து இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டியே. இப்போ வந்து சீனு வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு காப்பாற்றி அழைச்சிட்டு வந்தது எல்லாமே வீணாக போயிடுச்சு. ஏன் இப்படி திடீர்னு இந்த முடிவு எடுத்த அப்படின்னு கேட்குறாங்க. நீ சொல்லி தானே வந்து நீ தானே என்னை வந்து சீனு கூட கல்யாணம் பண்ணி சேர்த்து வையின்னு சொன்னேன், அதனால தானே நான் வந்து இந்த முடிவு எடுத்தேன். இப்படி எல்லாரும் முன்னாடி சபையில் வந்து என்னை அசிங்கப்படுத்திட்டியே, நான் நினச்சி கூட பார்க்கல மாயா. இனிமேல் வந்து என்னை அப்பான்னு கூப்பிடாத, இனிமேல் நான் உன் முகத்திலே முழிக்க விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக கிஷோர் வந்து கோச்சிட்டு அந்த பக்கமாக போயிடுறாங்க. இந்த பக்கம் ரகுராம் நடக்கிற எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டு மாயா தனியாக அழுதுகிட்டு இருக்காங்க. அழுதுகிட்டு இருக்கிறத தாங்க முடியாமல் போய் வந்து ஜானகி போய் அவளை சமாதானப்படுத்து அப்படின்னு சொன்னோன்னே ஜானகி வராங்க. வந்தோன்னே வந்து காலில் உளுந்து கதறி மாயா வந்து அழுகுறாங்க. பெரியம்மா என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க அப்படின்னோடனே, ஏன் மாயா தயவு செஞ்சு அழாத எந்திரிமா அப்படின்னு சொல்லிட்டு கீழே அழுதுகிட்டு இருக்கவங்கள தூக்கி எந்திரிச்சு பேச சொல்கிறாங்க. ஏன் இப்படி இவ்வளோ எமோஷன் ஆகிற, நீ தான் சரியான முடிவு எடுத்துட்டல்ல, அப்புறம் என்ன விஷயம் அப்படின்னோடனே, இத்தனை நாள் நான் வந்து உங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருந்தேன், எங்கள் அம்மாவோட வாழ்க்கையை நீங்கள் தான் வந்து கெடுக்க பார்த்தீங்கன்னு நினச்சேன். கடைசியில் வந்து எங்கள் அம்மா தான் உங்களை வந்து பிரச்சனை பண்ணி விட்டுட்டு போயிருக்காங்கங்கிற விஷயம் உண்மை எனக்கு இப்போ தான் தெரிஞ்சிச்சு. எப்படி தெரிஞ்சுன்னு பார்க்குறீங்களா பெரியம்மா? எங்கள் அம்மா லெட்டர் அனுப்பியிருந்தாங்களா உங்களுக்கு, எல்லா லெட்டரையும் நான் படிச்சுட்டேன், எனக்கு இப்போ தான் எல்லா உண்மையும் புரியுது. எங்கள் அம்மா செஞ்ச தப்பை நான் எக்காரணத்துக்கும் எந்த காலத்துலேயும் நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, நீ ஒன்றும் கவலைப்படாத பரவாயில்ல விட்டுரு அப்படின்னோடனே, இல்லை பெரியம்மா ஏதோ வந்து பெரியப்பா வந்து நல்லவங்களாக இருந்ததுனால சரியாக போச்சு, இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் என்ன ஆயிருக்கும் உங்கள் வாழ்க்கை, இன்னொரு தடவை வந்து உங்களை வந்து நான் கஷ்டப்படுத்த விரும்பவே மாட்டேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க தங்கம், நீயும் என் பொண்ணு மாதிரி தானே, கவலைப்படாத, நீயும் சந்தோஷமாக இருக்கணும், அதே சமயத்தில் அவரோட வந்து கௌரவம் வந்து எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னோடனே, இனிமேல் நீங்கள் இந்த குடும்பத்தோட கௌரவத்தை பற்றி கவலைப்பட தேவையில்லை, அதை நான் பொறுப்பாக இருந்து மாயா வந்து நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் ரகுராம் வந்து சந்தோஷமாக சிரிக்கிறாங்க. உடனே வந்து கட்டி பிடிக்கிறாங்க. அழாத சரி வான்ட்டு வீட்டுக்கு அழைச்சிட்டு போகலான்ட்டு இந்த பக்கம் அழைச்சிட்டு வர்றதுக்கு வராங்க. மாயா நீ வந்து பாட்டி வந்து சொல்கிறாங்க கோவில்லையே இந்த குடும்பத்தோட கௌரவத்தை எல்லாத்தையும் நீ பெருமைப்படுத்திட்டமா, நீ வந்து இந்த வீட்டோட வந்து இளவரசி, வா போகலாம், இனிமேல் வந்து இந்த குடும்பத்துக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நீ வந்து முதல்ல வந்து நிற்பேன்னு எனக்கு நல்லாவே புரிஞ்சுக்கிட்ட மாயா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து அழைச்சிட்டு வராங்க. கம்பீரமாக வந்து மாயாவை கைப்பிடிச்சி அழைச்சிட்டு வந்தானே, ஒரு நிமிஷம் நில்லு அப்படின்னோடனே இந்த பக்கம் சாரு, பார்வதி, பத்மா எல்லாரும் யோசிக்கிறேன், எதுக்கு இவளை வந்து வாசல்லே நிற்க சொல்கிறாங்க, ஒருவேளை பெட்டி படுக்கையெல்லாம் வந்து வெளியில் கொடுத்துருவாங்களோன்னு மைண்ட் வாய்ஸில் பத்மா பேச, அதெல்லாம் இருக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறப்ப தனா போய் ஆரத்தி எடுத்துகிட்டு வான்னு பாட்டி சொன்னோன்னா, என்னது ஆரத்தி எடுக்கிறா, இப்போ என்ன செஞ்சு இவ கிழிச்சிட்டான்ட்டு இவளுக்கு ஆரத்தி வேறு எடுக்கிறாங்க அப்படின்னா, கல்யாணத்தை நிப்பாட்டினான்னு மட்டும்தான் எல்லாருக்கும் தெரியுது தவிர என்ன காரணத்துக்காக நிப்பாட்டினான்னு வந்து யாருக்குமே புரியலையே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து சாருவும் பார்வதியும் கரெக்டாக தனா ஆரத்தி எடுத்துகிட்டு வந்தோடனே பாட்டி வந்து ஆரத்தி எடுத்துகிட்டு, இந்த வீட்டோட மகாராணி இனிமேல் நீதாம்மா, வா வலது காலை வச்சுப்பா, எதுக்காக ஆரத்தி எடுக்கிறேன்னு பார்க்குறியா, இந்த குடும்ப கௌரவத்தை நீ தான் காப்பாற்றிட்ட, அதனால் உனக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை நம்ம கொடுத்து தானே ஆகணும் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் மணி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. நான் வந்து நீ இப்படி ஒரு முடிவு எடுப்பேன்னு நினச்சி பார்க்கல, கடைசியில் இப்படி உல்டாவாக முடிவு எடுப்பை பற்றியா அதுவும் நான் எதிர்பார்க்கவே இல்லை, எது எப்படியோ மாயா எது செஞ்சாலும் ஒரு அதிரடியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறான்னா, ஏன் வந்து இனிமேல் இந்த வீட்டு பொண்ணாவே மாறிட்டா அப்படின்னு ஏன் பிரித்து பேசுறீங்க, அவள் எப்போவுமே நம்ம வீட்டு பொண்ணு தான், மாயா வந்து என்னோட மூத்த மகன் மாதிரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. பாட்டி வந்து சொல்கிறாங்க, இந்த குடும்பத்தில் வந்து இனிமேல் இளவரசி மகாராணின்னு மட்டும் இல்லைம்மா, எல்லாமே வந்து நீ தான், ரகுராம் ஜானகிக்கு ஏற்ற பொண்ணாக வந்து நீ தான் இருக்க போகிற, இனிமேல் நாங்கள் இந்த குடும்பத்தோட கௌரவத்தை பற்றி கவலைப்பட தேவையில்லை அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் நிச்சயமாக, ஏன்னா ஏற்கனவே ஒரு தடவை என்ன காப்பாற்றினான்னு சிவராமனும் பேசினோன்னே இவளை வந்து சாரு வந்து யோசிக்கிறாங்க, இனிமேல் இவளை பகைச்சிக்கிட்டா இந்த வீட்லேயே இருக்க முடியாது போலயே, அந்தளவுக்கு மரியாதை கூடி போயிடுச்சு, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இங்கே உடனே வந்து சரி நான் ரூமுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் தனியாக போயிட்டு அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன சீனுவை கண்ணுலேயே படமாட்டான், அவனை எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறது. அதே சமயத்தில் இந்த பக்கம் வந்து கரெக்டாக வந்து அவங்க அப்பா இனிமேல் என் மூஞ்சிலே முழிக்காதன்னு சொல்லிட்டு போனதும் மனசுலேருந்து போகலை. இந்த பக்கம் சாரு வந்து நாடகம் ஆட ஆரம்பிச்சிடறாங்க. மாயாவை கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க சாரு. அதை பார்க்கவே செம்ம கடுப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்ன இந்த குடும்பத்துக்காக நான் ஏமாற்றணும்னு நினச்சேன், கடைசியில் இந்த குடும்பம் நல்லா இருக்கணும்னு நீ நினச்ச பற்றியா, அதனால் என் மனசையும் நீ ஜெயிச்சிட்ட மாயா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கரெக்டாக வந்து அழுதுட்டு நாடகம் ஆடிட்டு போயிடுறாங்க. அதே மாதிரி இங்கே சீனுவை காணுமேனு தேடிக்கிட்டு இருக்காங்க நம்ம மாயாவை. ராத்திரியில் பார்த்தா வந்து கையில் ஒரு பொருள் எடுத்துக்கிட்டு தள்ளாடிக்கிட்டு இருக்காப்புல சீனு. என்ன பண்ணுற அப்படின்னோடனே மாயாவுக்கு சத்தியம் பண்ணுறாங்க, நீ வேணால் என்னை மறக்கலாம், நான் உன்னை எந்த ஜென்மத்திலையும் மறக்கவும் மாட்டேன், விட்டு கொடுக்கவும் மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது.